நடிகர் சூரி அவர்கள் கதாநாயகனாக நடித்து ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க படம் தான் கருடன். இந்த படத்தோட ட்ரைலர் ரீசண்டாக தான் ரிலீஸ் ஆயிருந்தது. அதை நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். விடுதலை பாகம் 1க்கு அப்புறம் இந்த கருடன் படத்தில் சூரியோட ஆக்டிங் லெவல் வேறு லெவலில் இருக்குது. எஸ்பெஷலி அந்த சீரியஸான ஒரு ஃபேஸில் ஒரு ஹீரோவுக்கான ஒரு நடிப்பை நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்தில் ஹீரோவா இல்லை வில்லனான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக ஒரு காமெடியன் கிடையாது. அந்த காமெடி நடிகர் என்ற தோற்றத்தை முழுவதுமாக மாற்றியிருக்காரு. இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நிறைய காமெடி நடிகர்கள் வந்து சீரியஸாக ட்ரை பண்ணி அவங்க வந்து நிறைய படங்கள் தோல்வி விடுது. ஆனால் இதில் சூரி அவர்கள் ஒரு விதிவிலக்காக இருக்கார். இதுக்கு முன்னாடி நடிகர் சூரி அவர்கள் நிறைய படத்தில் நம்மளை சிரிக்க வச்சுருந்தாலும் லாஸ்ட்டாக அவர் நடித்த நிறைய படத்தில் நம்மளை மொக்க காமெடியாக ஃபீல் பண்ண வச்சிட்டாரு. அதுவும் எஸ்பெஷலி பொட்டேட்டோ, டொமேட்டோ, டிடிகாஷன், ப்ராஜெக்ட் இந்த மாதிரி ஒன்லி ஸ்லாங்கை மட்டுமே ஒரு காமெடி நினச்சிட்டு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணார். எல்லாமே மொக்கையாயிடுச்சு. ஆனால் விடுதலை பாகம் 1க்கு அப்புறம் இவர் ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரு. கருடன் படத்தில் கூட வெற்றிமாறன் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்காரு. சசிகுமார் அவர்கள் நடிச்சிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரைலர் ரசிக்கும் விதமாக தான் இருக்குது. இவரோட நடிப்பு வந்து பாராட்டும் விதமாக தான் இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு தொடர்ந்து சூரியன்னா ஒரு நடிகராக வலம் வரணும்னு நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகனாக சூரிய அண்ணாவுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இதுக்கப்புறம் காமெடி பக்கம் திரும்பி கூட வந்துடாதீங்க. இங்கே பல துறைகளில் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம காலை வாரி விட்டுருவாங்க. அந்த வகையில் சினிமா ஒரு சிறந்த உதாரணமாக இருக்குது. உங்களோட திறமையினால் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தொடர் வெற்றிகள் வந்து குவியும். உங்களுக்குன்னு ஒரு நிரந்தர இடம் தமிழ் சினிமாவில் கிடைக்கும். ரொம்ப கவனமாக உங்கள் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் கரியரில் மிகப்பெரிய உயரத்தை எட்டுவீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.